தீபாவளினா பளிச்சுன்னு ஞாபகத்துக்கு வர்றது பட்டு, பட்டாசு, பலகாரம். பலகாரம்னா ஞாபகத்துக்கு வர்றது மந்த்ரா கடலை எண்ணெய். அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம். தீபாவளி அன்னைக்கு மட்டும் இல்ல, என்னைக்குமே கிச்சன்ல இருக்க வேண்டியது மந்த்ரா கடலை எண்ணெய் தான்.
கோவையின் பாரம்பரியம், கலாச்சார பெருமைகளை பறைசாற்றும் வகையிலும் தொழில்துறையின் சிறப்பை வெளிப்படுத்தும் வகையிலும் கோவை விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. இதையொட்டி பல்வேறு நிகழ்ச்சிகள், கண்காட்சிகள் நடந்து வருகின்றன. முதல் நாளன்று பழங்கால கார்களின் அணிவகுப்பு நடந்தது. இன்று சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வை வலியுறுத்தும் வகையில் இருசக்கர வாகன பேரணி நடத்தப்பட்டது. 500க்கும் மேற்பட்ட விதவிதமான இருசக்கர வாகனங்களில் இளைஞர்கள், இளம்பெண்கள் பங்கேற்றனர். பேரணியில் பங்கேற்க காலை முதலே கோவை காவலர் பயிற்சி பள்ளி வளாகத்துக்கு இளைஞர்கள் வண்டிகளில் வர துவங்கினர். பைக்கை ஓட்டி வந்தவர்கள் முறையாக தலைக்கவசம் அணிந்து வர அறிவுறுத்தப்பட்டிருந்தனர். அதை ஏற்று அனைவரும் ஹெல்மெட் அணிந்து பேரணியில் பங்கேற்றனர். ஆனால் பலர் தங்களது இருசக்கர வாகனங்களில் அதிக ஒலியை எழுப்பும் வகையில் சைலன்சர்களை மாற்றியிருந்தனர். காவலர் பயிற்சி பள்ளிக்குள் வரும்பொழுதே அதிக ஒலி எழுப்பிக் கொண்டு வந்த பைக்குகளை உடனே பறிமுதல் செய்யும்படி போக்குவரத்து போலீஸ் துணை கமிஷனர் AshokKumar அதிரடியாக உத்தரவு போட்டார். சாலை விதிகளுக்கு முரணாக அதிக ஒலி எழுப்பியபடி வந்த 20க்கும் மேற்பட்ட இருசக்கர வாகனங்களை போக்குவரத்து போலீசார் பேரணி நடந்த இடத்திலேயே பறிமுதல் செய்தனர். அவர்கள் பேரணியில் பங்கேற்க தடை விதிக்கப்பட்டதோடு விதியை மீறியதற்காக அனைவருக்கும் அபராதமும் விதிக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து இருசக்கர வாகன பேரணி கோவை மாநகரின் முக்கிய சாலைகள் வழியே சென்றது. பேரணி முடிந்த பிறகு பறிமுதல் செய்யப்பட்ட இருசக்கர வாகன ஓட்டிகளுக்கு போக்குவரத்து போலீசார் அறிவுரை வழங்கினர். இனி இதுபோல சைலன்சர்களை மாற்றி அமைத்து அதிக சத்தத்தை எழுப்பினால் வழக்கு பதிவு செய்வோம் என எச்சரித்து அதிக சத்தம் எழுப்பிய சைலன்சர்களை பறிமுதல் செய்து அனுப்பினர். தங்கள் செய்கைக்காக துணை கமிஷனர் அசோக்குமாரிடம் இளைஞர்கள் வருத்தம் தெரிவித்தனர்.
இதுதான் இந்த பைக்கை எங்க அந்த பைக்கை சீஸ் பண்ணுங்க. டிராஃபிக் வார்டன் எஸ்ஐ அந்த பைக்கை சீஸ் பண்ணுங்க. சைலன்சர் ஆல்டர் பண்ணிட்டு வருது பாருங்க. இந்த மாதிரி பைக் இருந்துச்சுன்னா தயவுசெய்து இப்போ வெளியில் வந்துடுங்க. இது பார்த்தா அவ்வளோ இரிட்டேட் ஆகும். இது நம்மளுடைய இப்போ இங்கேயே இவ்வளோ கேட்குதுன்னா நீங்கள் யோசிச்சு பாருங்கள். நம்ம பேரண்ட்ஸு, நம்மளுடைய குழந்தைங்க, வயசானவங்க போகிறப்ப அந்த பக்கத்தில் போகிறப்ப எவ்வளோ ஒரு இரிட்டேட் ஆகும்.
இது நான் சொல்கிறது புரியுதான்னு தெரியல. அந்த சைலன்சர் ஆல்டர் பண்ணிவிட்டு வேகமாக போகிறப்ப அவன் நார்மலாக போவான், சடனாக வந்து வேகமாக போவான். அந்த சூழ்நிலையில் அந்த ரோட்டில் போகிற ஒரு வயசானவங்க, குழந்தைங்க, உடம்பு சரியில்லாமல் எத்தனையோ பேர் போவாங்க. சடனாக ஒரு ஷாக்கிங்காக இருக்கும். அது வந்து வண்டி ஓட்டிகிட்டு இருக்கிறவங்களுக்கு அந்த ஷாக்கிங் வரும், ஒரு அதிர்ச்சி வரும். அப்போ அந்த பைக்கில் ஆக்சிடெண்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி சைலன்சர் ஆல்டர் பண்ணிட்டு போகிறது, வேகமாக போகிறது, இது எல்லாத்தையும் வந்து 100% அவாய்ட் பண்ணணும்.
எப்படி பண்ணிருக்கிறான் பாருங்க சைலன்சரு.
சேஞ்ச் பண்ணி கோவை சொல்லிடுங்க, அவ்வளோதான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் கிளம்புங்க.
Change it, but let him not be part of the rally now. We'll note down the bike number. Once it's changed, to ask him to come and report that it is changed.
Okay. Sorry, I don't want to create any nuisance, but
It's no, you are doing your job.
Okay, thank you.
Thank you. Thank you. Please go ahead.